ISIS பயங்கரவாதிகளை வழிநடத்தியவர் கொழும்பில் கைது. யாழ் மாவட்டத்தில் கணித பிரிவில் முதலிடம் பெற்று மாணவன் சாதனை. யாழ் மாவட்டத்தில் கலை பிரிவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த பஜினா. யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் 20வது ஆண்டு நினைவேந்தல். விசேட சுற்றி வளைப்பு, போதைப் பொருட்களுடன் 10 பெண்கள் உட்பட 685 பேர் கைது. இலங்கையில் வெளிநாட்டு பெண்ணிடம் கைவரிசையை காட்டிய நபருக்கு நேர்ந்த கதி. ஜெர்மனியில் கூறிய ஆயுதத்தினால் மக்கள் மீது தாக்குதல், போலீசார் துப்பாக்கிச் சூடு. காசாவில் நிரந்தர அமைதி, ஜோ பைடன் வெளியிட்ட அறிவிப்பு. ISIS பயங்கரவாதிகள் என்று கூறப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களையும் வழிநடத்தியதாக கூறப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒஸ்மான் புஷ்பராஜ் ஜெராட் என்ற குறித்த சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இவரை கைது செய்ய உதவுவோருக்கு 20 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என்று காவல்துறையினர் அறிவித்திருந்தனர். அத்துடன் ISIS தொடர்புடையவர்கள் என்று கூறப்பட்ட 4 இலங்கையர்களும் கொழும்பிலிருந்து சென்னை ஊடாக அகமதாபாத் விமான நிலையத்திற்கு சென்றபோது இந்திய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் பாகிஸ்தானை சேர்ந்த அபு என்பவரின் கட்டளைப்படி இந்தியாவில் தாக்குதல்களை நடத்தும் திட்டங்களை அவர்கள் கொண்டிருந்தார்கள் என்று இந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. காப்புது உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் யாழ் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்று மாணவன் மதியழகன் டினோஜன் சாதனை படைத்துள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் நேற்று வெளியாகின. இந்த நிலையில் குறித்த மாணவன் கணித பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம், அகில இலங்கை ரீதியில் 47வது இடத்தினையும் பெற்றுள்ளார். அத்தோடு யாழ் மீசாலை வீரசிங்க மத்திய கல்லூரி மாணவனான மாட்டினோயன் பொறியியல் பீடத்திற்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை 2023ஆம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் பஜினா பாலகிருஷ்ணன் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் 32வது இடத்தினையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி. நான் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று 2023ஆம் ஆண்டு காப்போது உயர்தர பரீட்சைக்கு கலைப்பிரிவில் தோற்றினேன்.
கலைப்பிரிவில் தமிழ் நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளேன். நான் சாந்தை கிராமத்தில் வசிக்கின்றேன். எமது கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம். எமது கிராமத்தில் இருந்து யாழ்ப்பாண ரீதியில் சாதிக்க வேண்டும் என்பது எனது கனவு. அதனை நிறைவேற்றியுள்ளேன். அன்றன்று கற்கின்ற விடயங்களை அன்றைய வீட்டில் சென்று படிப்பதனால் கஷ்டமில்லாமல் இலகுவாக படிக்க முடியும். ஆசிரியர்கள் கற்பிக்கும் போது கவனத்தை சிதற விடாமல் கற்க வேண்டும். தமிழ் பாட விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு. என்னை இந்த நிலைக்கு உருவாக்கிய பெற்றோர், அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். குறித்த மாணவியின் வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரது வீட்டில் குழுமி இருந்தமை மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் 20வது ஆண்டு நினைவேந்தல் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பிரதான வீதி நீதிமன்ற கட்டிட தொகுதிக்கு முன்பாக உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான பொது நினைவு தூபியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன் பொழுது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் நினைவுருவப் படத்திற்கு உதயன் குழுமத் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவனால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து ஒரு நிமிட வணக்கம் செலுத்தப்பட்டு ஊடகவியலாளர்கள் மற்றும் யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறை மாணவர்களால் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் நினைவுரையும் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் யாழ் மாவட்டத்தில் பணியாற்றும் ஊடகவியலாளர்கள், யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறை மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். 2004ஆம் ஆண்டு மே 31ஆம் தேதி மட்டக்களப்பில் ஐயாத்துரை நடேசன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது போதைப் பொருட்களுடன் 10 பெண்கள் உட்பட 685 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 26 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள 6 பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணைகளில் சந்தேக நபர்களிடமிருந்து 176 கிராம் கெரோயின், 667 கிராம் ஐஸ், 715 கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பேருந்தில் பிரித்தானிய பெண்ணின் சூட்கேஸ் மற்றும் பணம் களவாடிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் புறக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் முற்படுத்தப்பட்டுள்ளார்.
இதேவேளை சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் முறைப்பாட்டாளரின் மடிக்கணினி, கேமரா, வங்கி அட்டைகள் மற்றும் கடவுச்சீட்டு என்பனவற்றை போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட மேலதிக நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராக்கள் ஊடாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிரித்தானிய பெண் எல்ல நோக்கி செல்வதற்காக புறக்கோட்டை பெஸ்டியன் பேருந்து நிலையத்தில் பசறை பேருந்தில் ஏறியிருந்த போது இந்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தனர். ஜெர்மனியில் ஒரு வலதுசாரி ஆர்ப்பாட்டத்தின் போது கூரிய ஆயுதத்தினால் தாக்குதல் நடத்திய நபர் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெர்மனியில் அமைந்துள்ள தென்மேற்கு நகரமான மன்ஹேமில் உள்ள மத்திய மார்க்பிளேஸ் சதுக்கத்தில் வலதுசாரி ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நபர் ஒருவர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கூரிய ஆயுதத்தினால் தாக்கியுள்ளார். குறித்த நபரின் தாக்குதலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவரின் காலிலும் போலீஸ் அதிகாரி ஒருவரின் கழுத்திலும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நபர் மீது மற்றொரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதுடன் குறித்த நபரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தாக்குதல் நடத்தியவரின் அடையாளம் அல்லது நோக்கங்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை எனவும் சதுக்கத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்களிடையே ஏற்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பான விவரங்கள் பற்றி தெரிவிக்க முடியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இதுவெனவும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்தம் முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரானது பல மாதங்களாக நீடித்து வருகிறது. கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள் நுழைந்து பயங்கர தாக்குதல்களை நடத்தியதுடன் பலரை பணைய கைதிகளாகவும் பிடித்துச் சென்றது. அதன் பின்னர் அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இன்று வரை காசாவில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அத்துடன் இந்த போர் காரணமான எண்ணற்ற மக்கள் பாதிப்படைந்துள்ளதுடன் ஆயிரக்கணக்கிலான பெண்கள், குழந்தைகள் உட்பட மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள மக்களுக்கு எதிரான போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்தினால் முழுமையான உடன்படிக்கைக்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பும் தெரிவித்துள்ளது.